பாராட்டுவதற்காக இங்கு கூடியுள்ள மக்களுக்கும் தகுதிமிக்க தலைவர் அவர்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹிந்தியில் திரையுலகில் இன்று நான் புகழோடு விளங்க காரணம் இந்த தமிழகத்தில் நான் பிறந்து வளர்ந்து நமது பழமையான பரதநாட்டிய கலையை கற்றதால் தான் என்பதை என்றும் நான் மறுப்பதில்லை. ஆனால் மேடையில் தமிழில் பேச வாய்ப்பு இதுவரை கிடைத்ததில்லை. அதனால் என் தமிழில் ஏதாவது தவறு இருந்தால் மன்னிக்கவும். டாக்டர் பட்டத்தை பெற்ற மக்கள் திலகத்தை பாராட்டுவதற்காக சென்னையில் பல விழாக்கள் நடைபெற்று லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டிருக்கின்றனர். உலகமே பாராட்டுகின்ற பெருமைக்குரிய புகழ்மிக்க தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு இவ்வளவு பிரம்மாண்டமான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பாராட்டு விழாவில் நானும் பங்கு கொள்ள சந்தர்ப்பம் பெற்றதை பெரிய பாக்கியமாக கருதுகிறேன். அந்த சந்தர்ப்பத்தை தந்ததற்காக மாண்புமிகு ராஜாராம் அவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கலைத்துறையை சார்ந்த ஒருவர் அரசியலில் ஈடுபட்டு மக்கள் செல்வாக்கை பெறுவது எளிதல்ல. நீடித்து நிலைத்த பெரும் செல்வாக்கினால் மக்கள் தலைவராகி தமிழ்நாட்டின் முதலமைச்சராகி ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருப்பது அவரால் மட்டுமே சாதிக்க முடிந்த சாதனை. நடிப்புத் துறையில் உள்ளவர்கள் மற்ற எந்த துறையில் உள்ளவர்களுக்கும் அறிவில், ஆற்றலில், தியாகத்தில், ராஜதந்திரத்தில் ஆட்சி புரிவதில் குறைந்தவர்கள் அல்ல என்கின்ற அரிய பெருமையை அகில உலகிற்கும் அறிவித்த முதல் முதலமைச்சர் மக்கள் திலகம் தான். ஒவ்வொரு கலைஞனும் பெருமைப்படும்படி செய்துள்ள அவரை போற்றுவது நமது கடமை. தியாகசீலரான கலை செல்வரான அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்திருப்பது எங்களுக்கு அளிக்கப்பட்ட கௌரவம் என மகிழ்கிறேன். டாக்டர் மக்கள் திலகத்திற்கு மேலும் மேலும் புகழ் பெற அவரால் நாட்டிற்கும் நமக்கும் பெருமை பெருக வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்.